TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு பிளஸ் டூ தேர்வு முடிவுகள் குறித்து முக்கிய தகவல்கள் உங்களுக்காக. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. கடந்த மாதம் நடந்து முடிந்த பிளஸ் டூ வகுப்புகளுக்கான தேர்வு முடிவுகள் நாளை மறுதினம் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வெளியாகும் என்று அரசு தேர்வுகள் துறை அறிவித்துள்ளது. இந்த தேதியில் எந்தவித மாற்றமும் இல்லை. பிளஸ் டூ தேர்வு கடந்த மார்ச் ஒன்றாம் தேதி தொடங்கி பத்தொன்பதாம் தேதி வரை நடந்தது. இதுவரை நடைமுறையில் இருந்து வந்த ஆயிரத்தி இருநூறு மதிப்பெண்கள் என்ற முறையை மாற்றி நூறு மதிப்பெண்கள் என்ற அடிப்படையில் மேற்கண்ட தேர்வு நடந்தது குறிப்பிடத்தக்கது. அதே போல மார்ச் ஜூன் மாதங்களில் நடந்த பிளஸ் ஒன் தேர்வுகளில் தேர்ச்சி பெறாத பாடங்களை மார்ச் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் மாணவர்கள் எழுதினர். மேற்கண்ட இரண்டு தேர்வுகளுக்கான முடிவுகளும் நாளை மறுதினம் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு தேர்வுத்துறை வெளியிட உள்ளது. இந்த தேர்வு முடிவுகளை மாணவர்கள் W W W dot T N results dot N I C dot in, W W W dot D G E one dot T N dot N I C dot in, W W W dot D G E two dot T N dot N I C என்ற இணையதளங்கள் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. பிளஸ் டூ தேர்வு முடிவுகள் குறித்து உடனடி செய்திகளுக்கு மறக்காம நம்ம சேனலையை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.